ஓம் சத்குருவே சரணம். வாத்தியார் மகராஜ்க்கு ஜெய். நாளைக்கு சங்கடஹர சதுர்த்தி. வழக்கம் போல குருவர்களால் நித்திய தர்ப்பணத்தில் சதுர்த்தி திதிக்குரிய தர்ப்பணம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் காலையில் தன்வந்திரி பூஜைக்கான விளக்கங்கள் வந்து பொதுவாகவே தேய்பிறை புதன்கிழமை தோறும் தன்வந்திரி பூஜை பண்ணுறது வந்து நிறைய வந்து வைத்திய சக்திகளை வந்து மேம்படுத்தி தரும். வைத்திய சக்திகள் மீன்ஸ் என்ன சொல்றதுன்னா நல்ல ஆரோக்கியம் மேம்படும். ஸோ அது போல வந்து நாளைக்கு தேய்பிறை புதனோட தேய்பிறை பவகரணமும் உண்டு. ஒரு மத்தியானம் வரைக்கும் இருக்கும் வச்சுங்களேன் பவகரணம். ஸோ நம்ம காலையிலேருந்து ஒரு மதியம்குள்ள தன்வந்திரி பூஜை பண்றது ரொம்ப ஒரு உத்தமமான காரியம், அதை பண்ணிருங்க. சரி, அதுக்கப்புறம் பார்த்தாச்சுன்னா அந்த புதன்கிழமை கரிநாள் வந்து நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான் குருவர்களால் வாத்தியார் அருளிய விஷயங்கள்ல. கரிநாள் ஒவ்வொரு கிழமையோடும் சேரும் பொழுது விதவிதமான விசேஷமான பூஜை முறைகளை வாத்தியார் நமக்கு அருளி செய்திருக்கிறாங்க இல்லையா? அதுல நாளைக்கு புதன்கிழமை அதுல சேர்ந்த அந்த கரிநாளோட மகத்துவம் என்ன அப்படி பார்த்தாச்சுன்னா, புதன்கிழமை கூடிய கரிநாள்ல கருப்பண்ண சுவாமிய ரொம்ப விசேஷமா பூஜிக்கணும். காரணம், கருப்பண்ண சுவாமிய வந்து நாளைக்கு சனீஸ்வரரே பூஜை பண்றாரு. அப்பேற்பட்ட ஒரு விசேஷமான நாள் தான் இந்த புதன்கிழமை கூடிய கரிநாள். ஆனா கருப்பண்ண சுவாமி வழிபாடு ரொம்ப விசேஷம். ரொம்ப விசேஷம்னா நம்ம எல்லாருக்கும் ஆல்ரெடி தெரிஞ்சதுதான், இது ரிப்பீட்டா வந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் தானே. அடியேன் உங்களுக்கு அவ்வப்போது ஞாபகப்படுத்துறோம், வேற ஒன்றும் இல்லை. நிறைய பகைமை, குரோதம் இதெல்லாம் இல்லாமையும் வாழ்க்கைக்கு தேவையான பாதுகாப்பு சக்திகளையும் நல்கக்கூடிய ஒரு வல்லமை வாய்ந்தவர் தான் கருப்பண்ண சுவாமி. ஸோ அதனால் அதை பார்த்துங்க. யானைகளுக்கு உணவு பொதுவாகவே கரிநாள்ல கஜ பூஜை பண்றது உத்தமம். யானைகளுக்கு உணவு கொடுப்பது ரொம்ப உத்தமம். அதுலயே நாளைக்கு சதுர்த்தி சதுர்த்தி சதுர்தசி போன்ற காலங்கள்லயும் யானைகளுக்கு உணவு கொடுப்பது ரொம்ப விசேஷம். நாளைக்கு சதுர்த்தி கூடிய கரிநாள், அதனால யானைக்கு உணவு கொடுங்க, அது ஒரு உத்தமம். இந்த புதன்கிழமை கூடிய மெயினான விஷயமே புதன்கிழமை கூடிய சங்கட சதுர்த்தியோட விளக்கங்கள் இந்த மாதம் பிப்ரவரி மாதம் அகஸ்திய வஜபுதை புத்தகத்திலேயே வந்து இருக்கு. நிறைய தேவையான விஷயங்கள் உண்டு, அதை நீங்க அதிலேயே பார்த்து தெளிவு பெறலாம். கூடுதலா சில விஷயங்கள் எதுகாலம் வாத்தியார் காலத்துல அவர் எவ்வளவு விஷயங்களெல்லாம் எந்தெந்த காலங்கள்ல இந்த மாதிரி சங்கட சதுர்த்தி வரும்போது என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்ட்டு பார்க்கறச்சே வாத்தியாருடைய விஷயங்கள் என்ன அப்படி பார்த்துட்டிங்கன்னா, இந்த புதன்கிழமை கூடிய சங்கடஹர சதுர்த்தி வேலையில நிறைய வந்து கிரகங்களை பத்தி நிறைய விஷயங்களை வந்து நாம கிரகிச்சு வச்சுக்கணும். கிரகங்கள் மீன்ஸ் எப்படி சொல்றதுன்னா உங்களுக்கு தெரியும், இந்த நவகிரகங்கள். நவகிரகங்கள் பத்தி என்னப்பா விஷயம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, வெறும் ஜோதிடர்கள் மட்டும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்ட்டு அவசியம் கிடையாது. நம்ம வாழ்க்கையில நம்ம எல்லாரும் வாழ்ந்துட்டு தான் இருக்கோம். வாத்தியார் என்ன சொல்றாருன்னா, மேல நடக்கக்கூடிய அந்த சலனங்கள் இருக்கு இல்லையா, இப்போ இன்னைக்கு மாசி பதினஞ்சு வச்சுங்களேன், இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு மூணு கிரகங்கள் வந்து சலனத்துல அதிகமா இருக்கும். சலனம் மீன்ஸ் அப்படி அந்த பாதங்கள்லாம் மாறிண்டே வரும். ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நல்ல நிறைய வந்து மாற்றங்கள் கிரகங்கள்ல ஏற்பட்டுருச்சே. அது ஏதோ வானத்துல ஏதோ ஒன்று நடந்துட்டு அவங்க வேலையை அவங்க பார்த்துட்டு இருக்காங்க, செஞ்சுட்டு இருக்காங்கன்னு நினைக்கக்கூடாது. அது நம்மளோட வாழ்க்கையில அந்த தாக்கம் நிச்சயமாக உண்டு. அதனாலதான் வாத்தியார் என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி புதன்கிழமை கூடிய சங்கடஹர சதுர்த்தி, பொதுவாகவே புதன்கிழமை வந்து நிறைய அறிவை விருத்தி பண்ணி தரக்கூடிய ஒரு விசேஷமான காலம் இல்லையா. இந்த காலங்கள்ல நம்ம பொதுவாகவே இந்த கிரகங்களை பத்தின அறிவெல்லாம் விருத்தி பண்ணிக்கணும். அது எப்படிப்பா விருத்தி பண்ணிக்கிறது அப்படின்ட்டு யோசிச்சிங்கன்னா, இந்த நவதானியங்களை வந்து ரவையாக்கி கொஞ்சம் சர்க்கரை அதோட சேர்த்து எறும்புகளுக்கு போடுவதால நல்ல முறையில வந்து நமக்கு இந்த நவகிரகங்களை பத்தின அறிவு வந்து விருத்தி ஆகும். நாளடைவில் உடனே இன்னைக்கு நாளைக்கு போட்டுட்டு நாளன்னைக்கு இது பண்ணக்கூடாது. அதை மாதிரி பண்ணிட்டே தொடர்ந்து பண்ணணும். கூடுதலா இந்த மாதிரி புதன்கிழமை தோறமாவது நித்தியப்படியே வானத்தை வந்து தரிசனம் பண்ணணும்னு சொல்றார் வாத்தியாரு. ஆஹ் அந்த நட்சத்திரங்கள் எல்லாம் நம்ம தரிசனம் பண்ணணுன்றாரு. அது ரொம்ப ஒரு விசேஷமான பூஜை பலன்களை நல்கும் அப்படின்றாரு. பொதுவாகவே வானியல் சாஸ்திரம்ன்றதே வந்து ஒரு நாளும் தெரிந்தவர்கள், அதாவது ஜோதிடம், கைரேகை, ஸோ இந்த மாதிரி ஒரு நாலு விஷயங்கள் உண்டு. அந்த நாலு விஷயம் தெரிஞ்சவங்கள சதுர்த்த சாம்பவிய சக்திகள் நிறைஞ்சவங்க. அதனால்தான் அந்த ஜோதிடம் சம்பந்தப்பட்டவங்க பெரியவங்களெல்லாம் நாலு விஷயம் தெரிஞ்சவங்க அப்படின்னு சொல்லுவாங்க வச்சுங்களேன். அது வெறும் ஜோதிடர்களுக்கு மட்டும்ட்டு கிடையாது. இந்த அகஸ்திய விஜய அடியார்கள் எல்லோருக்குமே வந்து நல்ல கிரக அறிவுகள், நல்ல ஞானம் எல்லாமே கிடைக்கிறதுக்கு தான் வாத்தியார் இவ்வளவும் வந்து நமக்கு எடுத்து கொடுத்துட்டு போயிருக்காங்க. அதில் நாளைக்கு பொதுவாகவே புதன்கிழமையில குறிப்பா நாளைக்கு என்ன பண்ணணும்னா, இந்த வானத்துல வந்து அவங்கவுங்க நட்சத்திரங்கள் முடிஞ்சா ஆஹ் யாராவது நல்ல உத்தமர்கள் மூலியமாக பெரியவங்க மூலியமா தெரிஞ்சா பாருங்க. ஏன்னா நிறைய ஆப் கூட இருக்கு இப்போலாம். அப்படி இல்லைன்னா நீங்க மானசீகமா கூட உங்க வானத்துல பார்த்துட்டு உங்க நட்சத்திர துதிகள் எல்லாம் சொல்லி கூட பூஜை பண்ணுங்க. ஏன்னா வாத்தியார் என்ன சொல்றாருன்னா, ஒவ்வொரு கிரகம் இருக்கு வச்சுங்களேன். இப்போ வானத்துல குரு பகவான் தரிசனம் தராரு, புத பகவான் புத பகவான் மேக்சிமம் வந்து தரிசனம் கிட்டுவது அரிது. ஆனா குரு பகவான், சுக்கிர பகவான், சனீஸ்வர பகவான், செவ்வாய் பகவான் எல்லாருமே நல்லாவே தரிசனம் தருவாங்க அவ்வப்போது.
அதெல்லாம் பார்த்துட்டு அந்த வானத்தையே வந்து ஒரு பெரிய கோயிலா நினைச்சுட்டு அந்த கிரகங்களெல்லாம் ஒவ்வொரு சன்னதியா நினைச்சுட்டு பூஜை பண்ண சொல்றாரு மானசீகமா அந்த கிரகங்களை பார்த்து. அது நாளடைவுல வந்து உங்களுக்கு நீங்க பார்த்துட்டே இருந்தா உங்களுக்கு ஞாபகம் வரும். பொதுவாகவே இப்ப பாருங்க, இந்த சுவாதி திரு நட்சத்திரம்னா உங்களுக்கு வடக்கு பக்கம் நல்லா பிரைட்டா இருக்கும். அப்புறம் இந்த கேட்டை பார்த்துட்டீங்கன்னா நல்லா சிவப்பா கிட்டத்தட்ட செவ்வாய் பகவான் கிரகம் கோலம் மாதிரியே வந்து நல்லா சிவப்பா இருப்பாரு. சுக்கிர பகவான் நம்ம எல்லாருக்கும் பெரும் பொதுவாகவே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான், நல்லா பிரைட்டா வெண்மையா இருக்கக்கூடியவர். அதே மாதிரிதான் நட்சத்திரங்களும் அவங்கவுங்க நட்சத்திரங்களையும் வந்து நிச்சயமா அப்படி பார்த்தீங்கன்னா இப்போ அஸ்தம்னா பொதுவாக இப்போ அஸ்தத்துல இருக்கிறோம் இல்லையா, இப்படியே நீங்க ஸ்லைட்டா வந்து தெற்கு பக்கம் பார்த்துட்டீங்கன்னா கிழக்கு ஒட்டிய தெற்கு பக்கம் சம்திங் அந்த இதுல தான் அவர் மூவ் ஆகிட்டு இருப்பாரு. அவரோட வடிவு நீங்க பார்த்துட்டீங்கன்னா ஒரு நாலு ஸ்கொயர் வடிவுல ஒரு நாலு நட்சத்திரம் இருக்கும், அது அஸ்தம். இந்த மாதிரி வந்து இருபத்தி ஏழு நட்சத்திரக்கும் வந்து ஒவ்வொரு வந்து வடிவங்கள் உண்டு. நாளடைவில் நீங்க நல்ல பெரியவங்களோடயோ இல்லைன்னா நீங்களே ஆப்பை பார்த்து கூட கத்துக்கலாம். இதெல்லாம் தேவையா, அவனுக்கு இருக்கிற வேலையில நீ என்னையா அப்படின்ட்டுலாம் யோசிக்காதீங்க. இதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயம். ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துன்னா ஜாதகத்தை தூக்கிட்டு ஒரு ஜோதிடர்கிட்ட இன்னைக்கு போயிட்டீங்கன்னா, ஜோதிடன்றது வாத்தியார் என்ன சொல்றாரு பார்த்துட்டீங்கன்னா, அது ஒரு ரொம்ப ரொம்ப புனிதமான ஒரு விஷயம். அது வித்தை. அது அந்த வித்தை இன்னைக்கு பெரும்பாலும் ரொம்ப பெரிய வியாபாரமா போயிட்டு இருக்கு. நிறைய பயமுறுத்தினாதான் நம்ம இறங்கி வந்து வேலை செய்யற அளவுக்கு இருக்கு ஆயிடுச்சு அந்த ஜோதிடம் மூலியமா. அப்படி இல்லாம நம்ம இந்த மாதிரி புனிதமான காலங்கள், பெரியவங்க வாத்தியார் மாதிரி பெரியவங்க சித்தர்கள் சொன்ன காலங்கள்ல முறையா அன்னன்னைக்கு சும்மா நீங்க நைட்டு படுக்கிறச்சே ஜஸ்ட் ஒரு ஒரு பத்து நிமிஷம் அஞ்சு நிமிஷம் கூட அந்த வானத்தை தரிசனம் பண்ணலாம் இல்லையா? ஸோ அந்த மாதிரியான காலங்கள்ல ஆஹ் எல்லாத்தையும் நீங்க பண்ணிகிட்டே வர்றீங்க. ஆஹ் உங்களுக்கு தெரிஞ்ச அந்த நல்ல விஷயங்களை நீங்களும் பண்ணி மற்றவங்களும் சொல்லிட்டு வர்றீங்கன்னும் போது நிச்சயமா நவகிரகங்களே மகிழ்ச்சி அடைவாங்க. ஸோ அந்த மாதிரியான காலங்கள்ல நாளைக்கு இருக்கு. புதன்கிழமை கூடிய சங்கடஹர சதுர்த்தி நிறைய வித்யா அறிவை விருத்தி பண்ணி தரோம். அதுலயும் நவகிரகங்களோட அறிவை ரொம்பவே விருத்தி பண்ணி தரோம். அதுக்கு ஒரு துணையா வந்து இந்த எறும்புகளுக்கு நம்ம உணவிடுறதும், அந்த எறும்புகளுக்கு நீங்க எறும்புகள்ன்ட்டு சாதாரண நினைக்கக்கூடாது. வாத்தியார் அதை என்ன சொல்றாரு அந்த ஜீவராசிகள் பத்தி, அவங்க எல்லாருமே கிரகங்களை தரிசிக்கக்கூடிய அற்புதமான கண் பார்வை சக்தி உடையவங்களாம். என்னையாது அப்படின்ட்டுலாம் யோசிக்காதீங்க, இதெல்லாம் சயின்ஸ் பூர்வமா அப்படின்லாம் சொல்லாதீங்க. எறும்புகளுக்கு அப்படி ஒரு விசேஷமான சக்தி உண்டு. அது ஒரு விசேஷமான, அது ஒரு சாஸ்திரமும் உண்டு. அந்த பிப்ளிய சகுன சாஸ்திரம்ட்டு கேரளா பகுதியில இன்னமும் பண்ணிட்டு இருக்கிறதாவும் சொல்றாங்க. அந்த எறும்புகளை வந்து ஒரு மா கோலத்து மேல ஊற வச்சு, அதை நட நடக்க வைக்க ஊற வைக்கணும், அதை எதுவுமே துன்புறுத்தக்கூடாது. இயற்கையா அது நடந்து போறதை வச்சு அதை வச்சு கணிப்பு சொல்ற க விஷயங்கள்லாம் உண்டா.
ஸோ அதனால எறும்புகளுக்கு இந்த மாதிரி பண்றதும் ப்ளஸ் நித்தியபடி வானத்தை வந்து அவ்வப்போது சும்மா ஜஸ்ட் நீங்க தரிசனம் பண்ணிக்கிறது. எப்ப எந்த கிரகமும் எந்த நட்சத்திரம் தெரியாதுப்பா, நீ பாட்டுன்னு வடிவத்தெல்லாம் சொல்லிட்டு இருக்க, இந்த நட்சத்திரம் எப்படி இருக்கு, அந்த கிரக மண்டலம் அப்படி இருக்குன்ட்டு அப்படின்றீங்களா? சரி, ஒன்னும் பிரச்சனை இல்லை. அட்லீஸ்ட் சூரிய சந்திரர்களாவது உங்களுக்கு தெரியுறாங்க இல்லையா? ஸோ நைட்லன்னா சந்திரர் கண்டிப்பா தெரிவாரு. அதுலயும் குறிப்பா இந்த தேய்பிறை சங்கட சதுர்த்தியோட பூர்த்தியே சந்திர பகவான் தரிசனம் தானே. ஸோ அதனால அதையாவது நீங்க அட்லீஸ்ட் பண்றதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஸோ அது போல வந்து நாளைக்கு கூடுதலா என்ன விஷயம் அப்படி பார்த்துட்டீங்கன்னா, இப்போ என்ன காலத்துல இருக்கும்னா சிசிர ருது அப்படின்ட்டு ஒரு காலத்துல இருக்கும். இந்த காலத்தோட மகத்துவம் என்னன்னா கேது பகவானோட சலனம் அதிகமா இருக்கு. நாளைக்கு சங்கடஹர சதுர்த்தி இருக்கு. அதனால வந்து இந்த தூமகேது விநாயகர் அப்படின்ட்டு ஒரு விசேஷமான விநாயகமூர்த்தி அனுகிரகம் பண்ணுவாரு. அவர் நிறைய கேது பகவானோட ஆற்றல் தரும். பொதுவாகவே விநாயகர் பகவான் யாரும் உங்களுக்கு தெரியும், கேது பகவானோட ஆதி தேவதை இல்லையா? அதனாலதான் விநாயகர் பெருமானை நம்ம எந்த அளவுக்கு பூஜிக்கிறோமோ நல்ல ஞானம் கிட்டும். ஸோ அதனாலதான் நாளைக்கு இந்த தூமகேது விநாயகர் எங்கேயானும் உங்களுக்கு தென்பட்டாலும், அப்படி இல்லை அவரோட காயத்ரியோ சம்திங் மந்திரங்களோ ஏதோ சொல்றதுக்கு முயற்சி பண்ணுங்க கண்டிப்பா. கூடுதலா நாளைக்கு கரிநாள் கூடிய சங்கர சதுர்த்தி, இதோட விஷயமே விசேஷம் அலாதி. அதுல ஒண்ணு பார்த்துட்டீங்கன்னா அது சனிக்கிழமை வந்ததுன்னா ரொம்ப விசேஷமா இருந்திருக்கும், பரவாயில்ல. கரிநாள் கூடிய ஒரு பூஜா காலங்கள் வருதுன்னாலே அதோட மகத்துவம் நீங்க பார்த்துட்டீங்கன்னா நிச்சயமாக ஆஹ் சனீஸ்வரரோட அருள் எப்படி கிட்டும் அப்படி பார்த்துட்டீங்கன்னா, இந்த ஆயுள் காரகனார் சுவாமி இருக்கிறார் இல்லையா சனீஸ்வர பகவான், அதனால வந்து இந்த ஆயுள் பங்கம், ஆயுளுக்கான தோஷங்கள், கண்டங்கள் இது எல்லாமே நிவர்த்தி பண்ணி தரக்கூடிய ஒரு விசேஷமான அனுகிரக சக்தியும் உண்டு. கரிநாள் கூடிய ஒரு சங்கடஹர சதுர்த்தியோ வேற ஏதேனும் ஒரு விசேஷமான பூஜா காலங்கள் சேரும் போது கரிநாளோட ஆஹ் அந்த பலம் வந்து அதிக அதிகமா இருக்கும். அதனால நமக்கு வந்து என்ன பலன்கள் பார்த்தாச்சுன்னா இந்த தோஷங்கள் எல்லாம் மட்டுப்பட வந்து ஒரு நல்ல வாய்ப்பு ஒன்று நிச்சயமா கிடைக்குங்க. அதனாலதான் நீங்க வந்து இந்த கரிநாள் கூடிய சங்கர சதுர்த்தி கூட ரொம்ப முக்கியத்துவம் கொடுங்க. அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படி பார்த்தாச்சுன்னா, பொதுவாகவே சுவாமி கரிய வண்ணத்துல தான் இருக்காரு நம்ம விநாயகர் பெருமான். அந்த பிடியதன் உருவமை அப்படின்ட்டு ஒரு தேவாரம் இருக்கும் விநாயகர் துதி, அதை கூட சொல்லி விநாயகரை வந்து துதி பண்ணுங்க. அதுவும் ஒரு நல்ல பலன்கள் நிச்சயமா நல்கும். கூடுதலா உங்களுக்கு தெரிஞ்சதுதான் எள்ளு பூர்ண கொழுக்கட்டை, ஏன்னா கரிநாள் கூடிய சங்கர சதுர்த்தி. பிளஸ் அந்த கருப்பு கொண்டக்கடலை என்று சொல்றோம் இல்லையா, அந்த சுண்டல் பண்றோம் இல்லையா, வெண்மையிலையும் உண்டு கருப்பும் உண்டு. ஸோ நாளைக்கு கருப்பு பண்றது ரொம்ப சிறப்பா இருக்கும். கூடுதலா முடிஞ்சா அந்த கரும்பு ஜூஸ் கூட விநாயகர் கூட நைவேத்தியம் பண்ணலாம், தப்பு இல்லை. அது தானம் பண்றதும் உத்தமமா இருக்கும். ஓம்.